இப்ப இதுல வந்து இந்த ஆறாவது கேள்வியை பார்ப்போம். தரம் 10 விஞ்ஞானம் வடமாகாண மூன்றாம் தவணை பரீட்சைன்ற பகுதி 2 பியில உள்ள ஆறாவது கேள்வி Chemistry கேள்வி இது. நாகத்துக்கும் ஐதான ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துக்கும் இடையிலான தாக்கத்தின் போது தோன்றும் வாயு விளைபொருளின் கனவளவை அளப்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனை அமைப்பை உருக்காட்டுகிறது. சரி, எதுக்குள்ள ஒரு முகவை சாரி கூம்பு குடுவைக்குள்ள நாகத்துண்டுகள் இருக்குது. அதோட ஐதான ஹைட்ரோகுளோரிக் அமிலம் விடப்பட்டிருக்கு. அப்ப இங்க தாக்கம் நடந்து வெளியேற வாயுவை சேகரிக்கிறதுக்கு நாங்கள் ஒரு புகுத்தி ஒன்று பயன்படுத்தி இருக்கிறோம். அந்த புகுத்தியில அளவிடைகள் வந்திருக்கும். அதை வச்சுக்கொண்டு புகுத்தின் அந்த வெளியேறுகின்ற வாயுவின் கனவளவை வந்து அளக்கலாம். அந்த அமைப்பு தான் இது. தாக்கம் நடைபெறும் முதல் ஒரு நிமிடத்தின் போது வெளியேறும் வாயுவின் கனவளவு மாணவனால் அளக்கப்பட்டது. வெவ்வேறு நிபந்தனைகளின் கீழ் மேற்படி பரிசோதனை மீண்டும் மீண்டும் செய்யப்பட்டு முதல் ஒரு நிமிடத்தின் போது வெளியேறும் வாயுவின் கனவளவுகள் தனித்தனியே அளக்கப்பட்டன. முதலாவது கேள்வி, பின்வரும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தின் போது வாயு வெளியேறும் வீதம் எங்கனம் காணப்படும் என கூறுக. இதன் போது ஏனைய காரணிகள் மாற்றப்படாது குறித்த ஒரு காரணி மாத்திரம் மாற்றப்படுகிறது என்பதை கவனத்தில் கொள்க. முதலாவது சந்தர்ப்பம் பாருங்க, ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தின் செறிவை குறைக்கணும். ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தினுடைய செறிவு குறைக்கப்பட்டா தாக்க வீதமும் குறையும். ஆகவே வாயு வெளியேறுகின்ற வீதமும் என்ன செய்யும்? குறையும். மற்ற ரெண்டாவது, நாகத்துண்டுகளை சிறு சிறு துண்டுகளாக்கி இடுதல். இப்ப நாகத்துண்டை நாங்கள் பெரிய ஒரு துண்டா போடுறதிலும் பார்க்க சின்ன சின்ன துண்டுகளா போட்டோம்னு சொன்னா மேற்பரப்பு கூடும். தாக்க மேற்பரப்பு கூடிச்சன்னு சொன்னா தாக்க வீதம் அதிகரிக்கும். ஆகவே வாயு வெளியேறுகின்ற வீதம் என்ன செய்யும்? அதிகரிக்கும். சரியா, வாயு வெளியேறுகின்ற வீதம் அதிகரிக்கும். இரண்டாவது கேள்வி, செறிவு கூடிய ஹைட்ரோகுளோரிக் அமிலம் பயன்படுத்தப்பட்ட போது ஒவ்வொரு 15 செகண்ட்களுக்கும் வாயு கனவளவு அளக்கப்பட்டு வரைவாக்கப்பட்டது. அவ்வரைவு கீழே தரப்பட்டுள்ளது. அமிலத்தின் செறிவு குறைக்கப்படும் போது குறித்த வரைவு எவ்வாறு அமையலாம் என்பதை அதே அச்சுக்களில் வரைந்து காட்டுக. இதற்கு தரப்பட்ட வரைவை விடைத்தாளில் பிரதி செய்து கொள். ரைட், செறிவு கூடிய ஹைட்ரோகுளோரிக் அமிலம் பயன்படுத்த ஒவ்வொரு 15 செகண்ட்களுக்குமான வாயு கனவளவு அளக்கப்பட்டு இதுல ஒரு வரைவு குறிக்கப்பட்டிருக்குது. அமிலத்தின் செறிவு இப்ப குறைக்கப்படுது. சரி, அமிலத்தினுடைய செறிவை இப்ப நாங்கள் என்ன செய்யறோம்டா குறைக்கிறோம். அமிலத்தின் செறிவை குறைச்சா தாக்க வீதம் என்ன செய்யும்? குறையும். அப்படியான ஒரு சந்தர்ப்பத்துல வரைவு எப்படி அமையும் என்றதான் கேள்வி. அப்ப அமிலத்தின் செறிவை குறைச்சு விட்டோம்னு சொன்னா அங்க வாயு வெளியேறதுக்கு எடுக்கிற நேரம் வந்து அதிகரிக்கும். அதோட செறிவு கூடினதுக்குள்ள வெளியேறின வாயுவின் கனவளவோட ஒப்படைக்குள்ள குறைந்த கனவளவு வாயு தான் வெளியேறக்கூடிய மாதிரி இருக்கு. சரி, அப்ப அதன் அடிப்படையில நாங்கள் படத்தை வரைஞ்சோம் என்று சொன்னால் இப்ப வெளியேறுகின்ற வாயுவின் கனவளவு குறைய போகுது. எனவே இதுல வந்து எங்களுக்கு சரி, இதுல பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இதால காட்டும் வாய்க்கான அளவு குறையிற மாதிரி காட்டும். அதோட இந்த தாக்கம் முடியறதுக்கு எடுக்கிற நேரமும் கூடவா இருக்கும். சரி, அப்ப இந்த கட்டத்தோட தாக்கம் முடிஞ்சிட்டு தானே, இந்த நேரத்தோட கனவளவு மாறாம இருக்குதானே என்ன கருத்து, அதோட தாக்கம் முடிஞ்சிட்டு கருத்து. ஆனா இங்க வந்து செறிவு குறைவண்டபடியா தாக்கம் முடிகிறதுக்கு அதிக நேரம் தேவைப்படும். சரி, இப்ப குறைவாயும் இருக்கணும். அதே போல இப்படி ஒரு கிராஃப் போட்டுங்கன்னா சரி. அடுத்தது சரி சரி எப்படி வருங்கிறப்ப பேனியால காட்டில அதாலதான் இந்த ஒயிட் போர்ட் மாக்கரால காட்டினது. கனவளவு நேரத்தோட உருவார கனவளவு குறையும், அதோட தாக்கம் முடிகிறதுக்கு எடுக்கிற நேரமும் குறையும். இப்ப முதல் தாக்கத்தை பார்த்தீங்கன்னா இந்த கட்டத்தோட குறைந்த நேரத்துல வாய் அந்த தாக்கம் முடிஞ்சுது. ஆனா இதுக்கு கூடிய நேரம் எடுக்கும். கொஞ்சம் அரக்கி அங்கால காட்டி மற்ற வெளியேறுகின்ற வாய் கனவளவின் அளவு குறைவா இருக்கு. அதை வச்சு கொண்டு படத்தை கீறினீங்களா சரி. அடுத்த கேள்வி, மேற்படி செயற்பாட்டில் தாக்கம் நிறைவு பெற்றுள்ளதை எவ்வாறு உறுதிப்படுத்துவீர்? அதாவது நேரத்தோட வாயுவின் கனவளவு மாறாம இருக்கும். அந்த சந்தர்ப்பத்தை வச்சுக்கொண்டுதான் தாக்கம் முடிஞ்சிட்டுது என்றதை நாங்கள் உறுதிப்படுத்தலாம். அடுத்த நாகத்துக்கும் ஐதான ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துக்கும் இடையிலான தாக்கத்துக்குரிய ஈடு செய்த சமன்பாடு. பொதுவா உலோகங்கள் ஐதான அமிலங்களோட தாக்கத்தை காட்டுகின்ற போது, அதாவது ஐதரசனை விட தாக்குதிறன் கூடிய உலோகங்கள் ஐதான அமிலங்களோட தாக்கத்தை காட்டுச்சுன்னு சொன்னா அந்த உலோகத்தின் உப்பு கரைசல் இங்க நாகமண்டபடியா ஹைட்ரோகுளோரிக் அமிலம் என்ற அமிலத்தோடு தாக்கம் அடைஞ்சு நாக குளோரைட்டு என்ற உப்பு கரைசலையும் ஐதரசன் வாயுவையும் விளைவாக கொடுக்கும். சரி, அதான் சரியான தாக்கம். சரியான தாக்கம் எழுதினா தான் ஒரு மார்க்ஸ் கிடைக்கும். சமப்படுத்த சொல்லியும் கிடக்குது. அவை சமப்படுத்தி போட்டீங்கன்னு சொன்னால் பூரணமா 2 மார்க்ஸ் கிடைக்கும். ஐதரசன் 2, குளோரின் 2. ஆகவே HCl-க்கு முன்னால 2 போட்டு விட்டீங்கன்னா சரி.
அடுத்து இங்கு பெறப்படும் வாயு விளைபொருளை இனங்கான பயன்படுத்தும் சோதனையும் அதன் போது பெறப்படும் அவதானத்தையும் குறிப்பிடுக. இங்க உருவார வாயு விளைபொருள் வந்து ஐதரசன் வாயு. அதை உறுதிப்படுத்துறதுக்கான சோதனை எரியும் தணற்குச்சியை கொண்டு செல்லும் போது பொப்பென்ற சத்தத்துடன் எரிந்து அணை. சரி, அப்ப சோதனை வந்து எரியும் தணற்குச்சியை கொண்டு செல்லல், அவதானம் பொப்பென்னும் சத்தத்துடன் எரிந்து அணை. சேகரிக்கப்படும் வாயுவின் கைத்தொழில் பயன்பாடு ஒன்றினை தெரிக. ஐதரசன் வாயுவினுடைய பயன்பாடு மாஜரின் உற்பத்தியில பயன்படுத்தப்படும், அமோனியா வாயு உற்பத்தியில பயன்படுத்தப்படும். சரி, அப்படி ஒரு அதனுடைய பயன்பாடு எழுதினீங்கன்னா சரி.